ஹலோ மக்களே, நீ நான் காதல் நியூ பிரமு. இந்த முரளிகிருஷ்ணா எப்படிப்பட்டவன்றது இப்போ வரைக்குமே என்னால் புரிஞ்சிக்க முடியலன்ட்டு அபி நினைக்கிறாங்க. ஏன்னா அவங்க ஃப்ரெண்டு கிட்ட என்ன டேப்லெட்டுன்னு கேட்கும் போது, இது அவ்வளோ பெரிய பெரிய டேப்லெட் ஒன்றும் இல்லடி, உயிரை எடுக்கிறதுக்கான டேப்லெட் ஒன்றும் இல்லை, இது நார்மலான டேப்லெட் தான் அப்படின்வாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுவாங்க. அப்புறம் அபி போனதுமே நக்கலாக முரளிகிருஷ்ணன் சிரிச்சிட்டு வராங்க. அபி இந்த அளவுக்கு முட்டாளாக இருக்காது அபி, என்ன பண்ணுறது உனக்கு தெரியணும் தான் நானும் நினைக்கிறேன். ஆனால் இருந்தாலுமே தெரிஞ்சாலும் எனக்கு தேவையில்லாத இன்சல்ட் பண்ணுவேன், அசிங்கப்படுத்துவேன், அதனால தான் என்னுடைய ரகசியத்தை தெரியாத அப்படியே மறைச்சிட்டு அப்படின்றாங்க. அந்த டேப்லெட்டு ஒரு உயிரை எடுக்கிறதுக்கான ஒரு டேப்லெட் தான். ஏன்னா நான் மெடிக்கல் ஷாப்லேயே உன்னை பார்த்துட்டு அபி, பார்த்ததுனால அப்படியே உங்ககிட்ட இருந்து உண்மைகளை மறைச்சிட்டேன்றாங்க. என்ன பண்ணுறது அபி, சொன்னால் அதுக்கப்புறம் ஏகப்பட்டதான் பிரச்சனைகள் நடக்கும்னு வீட்டில் சொல்லிடுவேன், அந்த ஒரு காரணத்துக்காக தான் சொல்லாதேன்னு மறைச்சிட்டேன் அப்படின்ட்டு முரளிகிருஷ்ணா அந்த இடத்துல மனசில் நினச்சி சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. நான் யாரோட உயிரை எடுக்க போறேன்னு யாருக்குமே தெரியாது. ஏன்னா அந்த அஞ்சலியோடைய உயிரை தான் நான் எடுக்க போறேன்றாங்க. அவள் இருக்கிற வரைக்கும் எனக்கு தொல்லை, நீ வரேன்னு தெரிஞ்சு, நீ என்னை ஃபாலோ பண்ணுறேன்னு தெரிஞ்சு நான் எல்லாமே மாற்றிட்டேன். அந்த மெடிக்கல் காருக்கு இப்படி சொல்லி வச்சுட்டேன், அப்புறம் அந்த டேப்லெட்டையும் வந்து நான் மாற்றி வச்சுட்டேன், எல்லாமே பக்காவாக பிளான் பண்ணி பண்ணிட்டேன்ட்டு முரளிகிருஷ்ணா ரொம்ப நக்கலாக சிரிச்சுட்டு அங்கேருந்து போகிறாங்க. அடுத்து வரக்கூடிய ப்ரமோவில் முரளிகிருஷ்ணா பண்ணுற ஒரு வேலையால் அஞ்சலியோட உயிருக்கு ஏதாச்சும் பெரிய ஆபத்து வரப்போதா, அதுலேருந்து எப்படி அஞ்சலி தப்பிக்க போகிறாங்கன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.